பெட்ரோல் எஞ்சின் காரில் டீசல் நிரப்பினால் என்னவாகும்? பெட்ரோல் எஞ்சின் ஆற்றலை வெளிப்படுத்த ஸ்பார்க் பிளக்கினை கொண்டு பெட்ரோல் எரிக்கப்படும். ஆனால் தவறுதலாக டீசல் நிரப்பட்டால் முதல் கட்டமாக எரிபொருள் வடிகட்டிகளை பாதிக்கும். டீசலுக்கு உயவு தன்மை அதிகம் என்பதால் பம்புகளை பெரிதும் பாதிக்கும். மேலும் ஸ்பார்க் பிளக்கை பழுதடைய செய்யும். இதனால் எஞ்சின் மிக பெரிய பாதிப்புகளுக்கு ஆளாகும். டீசல் எஞ்சினில் பெட்ரோல் நிரப்பினால் என்ன ஆகும்? டீசல் எஞ்சின் மிக அதிகப்படியான உயவு தன்மையில் இயங்கக்கூடியதாகும். ஆனால் பெட்ரோல் உயவு மிக குறைவு என்பதால் பம்புகள், இன்ஜெக்டர்கள், வடிகட்டிகள் என பலவும் பாதிக்கப்படும். மிக அதிகப்படியான செலவினை வைத்துவிடும். பெட்ரோல் எஞ்சினை விட டீசல் எஞ்சின் அதிகப்படியான பாதிப்புகள் மற்றும் செலவு வைக்கும். தீர்வு என்ன? தவறுதலாக தவறான எரிபொருளினை நிரப்பிவிட்டால் உங்கள் காரினை இயக்குவதனை தவிருங்கள். மேலும் நீங்கள் இயக்கிவிட்டால் வாகனத்தின் புகை மற்றும் எஞ்சின் சத்தம் போன்றவற்றில் மிக பெரிய மாறுதல் தெரியும். எனவே எஞ்சினில் மாறுதல் தெரிந்தால் உடனே வாகனத்தை இயக்குவதனை தவிர்த்து சோதியுங்கள். முதலில் எரிபொருள் இணைப்பினை துண்டித்துவிடுங்கள் மற்றும் எரிபொருளினை முழுமையாக நீக்கிவிட்டு எஞ்சினை சுத்தம் செய்ய வேண்டும். மிக அனுபவம் வாய்ந்த மெக்கானிக்கை அணுகி முழுதாக எஞ்சின் பாகங்களை சுத்தம் செய்வது அவசியம். அனைத்து முக்கிய எஞ்சின் பாகங்களை பழுது பார்த்தல் அவசியம். நிரப்பும் முன் தவிர்ப்போம். எரிபொருள் நிரப்புவதற்கு முன் நிரப்புபவரிடம் பெட்ரோல் அல்லது டீசலா என உறுதி செய்யுங்கள். மேலும் பெட்ரோல் அல்லது டீசல் என எரிபொருள் நிரப்புமிடத்தில் எழுதி வைக்கலாம்.